செய்கிறேன். ஆண்ட பரம்பரை எவரும் கார்ப்பரேட் முதலாளியா வர முடியாது. இன்னும் 100 வருஷம் ஆனா கூட வர முடியாது. நாம போடுற சட்டைக்கும் அமெரிக்காக்காரன் போடுற சட்டைக்கும் மிகப்பெரிய வேறுபாடு இருக்குது. இங்க உற்பத்தி ஆகிறதான் திருப்பூர்ல உற்பத்தி ஆகக்கூடிய டிஷர்ட், நமக்கு கிடைக்கிற டிஷர்ட் வேற, அமெரிக்காவுக்கு போற தரம் வேற, அயல் நாடுகளுக்கு போகிற தரம் வேறு. அந்த தரமுள்ள பொருளை நாம் பார்த்திருக்கவே முடியாது. அங்க போனாதான் வாங்க முடியும், இங்க வாங்க முடியாது. அப்படி தரம் உயர்ந்த பொருட்களை திருப்பூரிலேயே உற்பத்தி செய்கிறோம். தரம் உயர்ந்த இறால்களை தமிழ்நாட்டின் கடலோரங்களிலேயே நாம் விளைவிக்கிறோம். ஆனா நமக்கு கிடைக்கிற இறால் மிக சின்ன சின்ன இறால்கள் தான், தரம் குறைந்த இறால்கள் தான் கிடைக்குது. மிக விலை உயர்ந்த தரம் உயர்ந்த இறால் மீன் வகைகள் அயல் நாடுகளுக்கு போகிறது. அதுல நல்ல லாபம் வருது, அதனால அயல் நாடுகளுக்கு அனுப்புறாங்க. இன்றைக்கு இந்த வரி விதிப்பால் இந்த சிறு குறு தொழில்கள், வர்த்தக பொருள்கள் அனைத்தும் பாதிக்கப்படும். அதனால் அதை நம்பி இருக்கிற அத்தனை பேரும் நாம் பாதிக்கப்படுவோம். நேரடியாக அந்த தொழிலில் ஈடுபடக்கூடிய கம்பெனியில் வேலை செய்யறவங்க பாதிக்கப்படுவாங்க. அதை வாங்கி கடைகளுக்கு கொண்டு போறவங்க பாதிக்கப்படுவாங்க. வண்டி வாகனங்களை வச்சு லாரி வச்சு பயணம் செய்யறாங்க பாரு, ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு கண்டு எடுத்துட்டு போறாங்க பாரு, அவங்க பாதிக்கப்படுவாங்க. அந்த லாரியில இருக்கக்கூடிய டிரைவர், கிளீனர் அப்படின்னு யார் யார் இருக்காங்களோ அவங்க எல்லாம் பாதிக்கப்படுவாங்க. அவங்க குடும்பங்கள்லாம் பாதிக்கப்படும். ஆக மொத்தத்தில் ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படுவார்கள்.